Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் lunch box recipe ஒன்று பார்க்கலாங்க. குழந்தைங்களுக்கு, ஆஃபீஸ்க்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்து விடுற மாதிரி ஒரு அருமையான ரைஸுங்க. கத்திரிக்காய் சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 6 பூண்டு தோலோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம். எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 20லேருந்து 30 செகண்ட் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு இது வறுபட்டதுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. இது கொர கொரப்பாக இருந்தால் தான் இந்த ரைஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அதே சமயத்தில் நைஸாகவும் அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக இருக்கணும். இப்போது நான் வந்து 4 கத்திரிக்காய் நறுக்கி நீல வாக்கில் நறுக்கி தண்ணியில் சேர்த்துருக்கேன். 4 கத்திரிக்காய் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரைஸ் பார்த்திங்கன்னா இந்த பெரிய பவுல் நிறையா ரைஸ் எடுத்திருக்கேன். வடித்து ஆற வச்ச சாதம். சாதம் கட்டாயமாக உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் ரைஸ் நல்லாயிருக்கும். இப்போ சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சிக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விடுங்க. இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 10 புதினா இலை சேர்த்துக்கோங்க. புதினா இலை கட்டாயமாக சேருங்க, ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 10லேருந்து 20 செகண்ட் வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதிக நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது 20 செகண்ட் ஆயிடுச்சு. இது வதங்கின பிறகு கத்திரிக்காய் இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கத்திரிக்காய்க்கு தகுந்த உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சள் தூள் எல்லாமே கத்திரிக்காயோட நல்லா கலந்து வரணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். கரெக்டாக இருக்கும். அதிக நேரம் வைக்க வேணாம். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து சூப்பராக குக் ஆகிருக்கு. அதே சமயத்தில் குழையவும் கூடாது, கரையவும் கூடாது. பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கணும். அப்போ தான் ரைஸில் மிக்ஸ் பண்ணும்போது கத்திரிக்காய் உடையாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கத்திரிக்காய் பாருங்கள் சூப்பராக வெந்திருக்கு. ஆனால் மசியவே இல்லை. இந்த அளவுக்கு இது இருக்கணுங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் வேர்க்கடலை பொடியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கத்திரிக்காய் கூட இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாகவே கலந்து விட்டுக்கோங்க.
இது நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு நம்ம வடித்து ஆற வச்சுருக்கிற சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ரைஸுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. முன்னாடி கத்திரிக்காய்க்கு மட்டும் சேர்த்துருந்தோம், இப்போ ரைஸுக்கு சேர்க்குறோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு இதில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எலுமிச்சம்பழம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெங்காயத்துக்கு அப்புறம் 2 தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா ரைஸ் எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகி வரணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சாதம் ரெடி ஆகிடுச்சு. 4 நிமிஷத்துக்கு இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த இடத்துல உப்பெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரைஸ் கூட நீங்கள் வந்து ஆனியன் ரைத்தா அல்லது பூந்தி ரைத்தா, அப்பளம் இதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஒரு சாதம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.